திரைத்துறையில அதிகாரத்தோட ஒரு மொத்த உருவமா இருக்க காவல்துறையின் வில்லத்தனத்தை உருவமாக கொண்டு அமர்ந்திருக்கிறார் அண்ணன் தமிழண்ணன் அவர்கள். அவரும் அப்படி எப்படிடா இப்படி அளவெடுத்து வில்லத்தனத்துக்கு செஞ்ச மாதிரியே ஒரு ஆளு இப்போ போல் ஏதோ காவல்துறைக்கு வில்லனா அப்படியே வந்துட்டு இருக்காருன்னு பார்த்தா அவர் எடுத்த அதுக்கப்புறம் தான் பல பேருக்கு தெரியும் அவர் ஒரு இயக்குனர் அப்படின்ற. அவரை தேடும்போது டானாக்காரன் படத்தை பார்த்தவங்க எல்லாத்துக்கும் தெரியும். எழுத்துல அது எவ்வளோ சிறப்பாக இருந்திருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் அந்த படம் எவ்வளோ சிறப்பாக இருந்திருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதுல தான் அந்த அதிகாரத்தின் மீதான விருப்பம் தான் அந்த படத்தில் இருக்கிற மொத்த விஷயமுமே. அந்த கீழே இருக்கவனை எப்படி நடத்துறதுங்கிறது, அவன் எப்படா அந்த அதிகாரத்துக்கு போவோம்னு நினைக்கிறது தான் அந்த படத்துல மொத்தமா இருக்கும். அப்படியான ஒரு படைப்பை கொடுத்து விட்டு அப்படியான அதிகாரத்தை மையமாக வைத்து எழுதப்பட்ட நூலுக்கு சிறப்புரையாற்ற வந்திருக்கும் அண்ணனை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
தலைப்பு அண்ணன் சொன்ன மாதிரி முதல்ல வந்து இந்த புத்தகத்தை வெளியிட்ட சால்ட் நிறுவனத்துக்கு வந்து என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு நன்றி என்னன்னா, இம்மை ஐயா மாதிரி அவரோட ஒரு மேடையை பகிர்ந்துட்டு இருக்க வாய்ப்பு கொடுத்ததுக்கு முதல்ல நன்றி. நாங்கள் எத்தனை திரைப்படம் எடுத்தாலும் எங்களை மாதிரி ஒரு கதையை நாங்கள் எடுக்கவே முடியாது. அப்படி ஒரு கதையை எழுதி எங்களோட பழைய தூக்கத்தை கெடுத்து வரவர். அதோட அவரோட ஒரு மேடையை பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப நன்றி. எனக்கு தெரிஞ்சு சதீஷ் ஏன் இந்த புத்தகத்தை எழுதுனாப்புன்னு நினைக்கிறேன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இதுக்குள்ள ஏழு கதை இருக்கு, அவ்வளவு பாத்திர படைப்புகள் இருக்கு, எல்லாமே படம் எல்லாமே படம். இதைய நீ இவ்வளவு சீக்கிரமா எழுதிட்டீங்க, இது இருக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இந்த புத்தகத்தை படிக்கும்போது. எப்போதுமே யதார்த்த சினிமா பண்ணணும் தான் எல்லாருமே ஆசைப்படுவோம். ஐயா கூட பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு, எழுதும் போது நீங்க வந்து உங்க அறிவெல்லாம் இது பண்ணாதீங்க, அப்படியே யதார்த்தம் என்னவோ அதை படைப்பா பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாப்புல. அது போன்ற சினிமாக்கள், அது போன்ற புத்தகங்கள் மட்டும் தான் மக்கள்கிட்ட தொடர்ச்சியா நிற்கும், ஜெயிக்கும். அது மாதிரி இந்த புத்தகத்தை நான் அப்படிதான் பாக்குறேன். ரொம்ப யதார்த்தமா இருக்கு. அதில் தொக்கம் கதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. அவன் வந்து அந்த சாமியார் வந்து ஊதும் போது அவனுக்குள்ள ஒரு சாதி வெறி வந்துடும். திருப்பி அந்த பொண்ணு வந்து தொட்ட உடனே அவனுக்கு சாதி வெறிலாம் போய் அவன் ஒரு சகஜமான மனுஷனா மாதிரி அந்த பொண்ணு கூட இருப்பான். அப்படியே அந்த கதையில ஒவ்வொன்றும் சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் ரொம்ப எனக்கு பிடிச்ச கதை தான் உச்சி முகதல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் வந்து இந்த நாய் வளர்க்குறதுல, நாயை பராமரிக்கிறதுல ஒரு மாதிரி கொண்டாட்டமாக அதை செய்வேன். எனக்கு அதை படிக்கும்போது எனக்கு நிறைய நினைவுகள் அதை திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்திட்டே இருந்துச்சு. அதனால சினிமாவில் இருக்கீங்க, பெரிய பெரிய வாய்ப்புகள் வரும் உங்களுக்கு. அதனால அட அடுத்தடுத்து நல்ல சினிமாக்கள் பண்ணணும், சினிமாலேயும் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது என்னோட பெரிய ஆவல். சிறப்பாக பண்ணுங்க, நல்லா இருக்கு. ஒவ்வொரு கதையும் படிக்கும் போதும் அதை படித்து முடிச்சதுக்கப்புறம் அதுக்குள்ள பெரிய தாக்கம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அந்த விநாயகர் வந்து அவரோட மடியில வந்து அழுது அது கனவு காண்ற மாதிரிலாம் எனக்கு நான் விஷுவலாக நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஒரு வேற மாதிரியான ஒரு களத்துல இருந்து வந்து வேற மாதிரியான பார்வையோட எழுத்துக்கள் வரும்போது உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த புத்தகம் வந்து காலத்தின் தேவை. அதோட என்னன்னா, இன்னைக்கு தமிழ் சூழல்ல வந்து எந்த மாநிலத்தையும் இல்லாத அளவுக்கு ஒரு புத்தக திருவிழா நடக்கிறதும், அதுல லட்சக்கணக்கான மக்கள் கலந்துக்கிட்டு புத்தகத்தை அள்ளிட்டு போறதும், அதே மாதிரி புதிய புதிய எழுத்தாளர்கள் வந்து புத்தகத்தை வந்து எழுதிக்கிட்டே இருக்கிறதும், இது தமிழ் சூழல்ல மட்டும்தான் திருப்ப திருப்ப நடக்குது. தமிழ் சூழல்ல மட்டும்தான் நல்லா இருக்கு. அதனால ஆரோக்கியமான புத்தகத்தை வாசிப்போம், ஆரோக்கியமான எழுத்தாளர்களை கொண்டாடுவோம். நன்றி.
நன்றிண்ணா. அப்படி தொடர்ந்து மக்கள் புத்தகத்துறைக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் இயக்குநர்களும் தான். அவங்க தொடர்ந்து இந்த மாதிரியான கதைகளையும், குறிப்பா ஒரு இளம் எழுத்தாளரோட புத்தக வெளியீட்டு விழாக்கு அஹ், பயங்கரமான கமர்ஷியல் இடம் தான் சினிமா. அங்க இருந்து வந்து இந்த எழுத்தாளரை கௌரவிக்கணும், அங்கீகரிக்கணும்னு நினைச்சதே பெரிய விஷயம் தான். அதுக்கே ஒரு பெரிய கைத்தட்டல். திரைத்துறை சார்பாக தான் அவருக்கும் நன்றி சொல்லணும்.